அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரையாண்டு தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கான பாடத்திட்டம் முதல் ஐந்து இயல்கள் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு இயல் வாரியாக ஒன்றாவது இயலிருந்து வரிசையாக முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். முதல்ல ஒன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்கள். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது? கன்னி என்பதன் விளக்கம் யாது? தென் திராவிட மொழிகள் எவையெனும் நான்கினை எழுதுக. அளபெடை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். தமிழ் விடுதூது உணர்த்தும் தமிழ் மொழியின் சிறப்பியல்புகளை எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது திராவிட மொழிகளின் பிரிவுகள் எவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்புகளை எழுதுக. திராவிட மொழிகள், தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடுத்திராவிட மொழிகள் என மூன்று வகைப்படும். இதில் நமக்கு தெரிந்த மொழி என்றால் தமிழ் மட்டும்தான். தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை எழுதுக என்று கேட்பதற்கு பதிலாகத்தான் இப்படி கேட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று பிரிவுகளையும் எழுதிட்டு தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் ஏதாவது இரண்டு மூன்று எழுதினால் போதுமானது. அடுத்து புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. தமிழ் மொழியை வளர்க்கிறதுல உங்களுடைய பங்கு என்ன? தமிழ் மொழியை வளர்க்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய போறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை, சிந்திச்சு எழுதினாலே போதுமானது. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தமிழ் மொழியின் தனித்தன்மைகள் குறித்து எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
கூவல் என்று அழைக்கப்படுவது எது? அடுத்த கேள்வி படிக்க தேவையில்லை, சொந்தமாக சிந்திக்க கூட தேவையில்லை, எழுதிடலாம். உங்கள் பள்ளியைச் சுற்றி அமைந்துள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. இது முக்கியமான கேள்வின்னு சொல்றத விடவும் ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால கொடுத்துருக்குறேன், பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள், கேட்டால் எழுதிக்கலாம். அடுத்து அதாவது நிலையான வானத்தில் தோன்றி மறையும், அதாவது நிலையான வானத்தில் தோன்றும் காட்சிகளை பெரிய புராணம் எதனுடன் ஒப்பிடுகிறது? அடுத்து அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். அதாவது அதற்கு முன்பாக ஒரு படிக்காமலே எழுதக்கூடிய ஒரு இரண்டு மதிப்பெண் கேள்வி. ஒரு திருக்குறள் கொடுத்திருக்கிறாங்க, அதிலிருந்து இக்குறள் குறிப்பிடும் நாட்டின் அரண்கள் எவை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். இதில் அந்த நீர், மண், அதாவது மண்ணுனா நிலம், காடு, அப்புறமா மலை, இந்த நான்கு தான் நாட்டினுடைய அரண்களாக அந்த குறள் சொல்லுது. இவற்றை எழுதுனா போதுமானது. அந்த குறள்லையே அதுக்கான விடை இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க, படிக்க தேவையில்லை. அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். அடுத்த தலைமுறையினருக்கும் நீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவை யாவை? நீரானது வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கும் தேவைப்படுறதுனால நாம் என்ன செய்யணும்? சிக்கனமாக செலவு பண்ணணும் நீரை. எப்படியெல்லாம் சிக்கனமாக செலவு பண்ணலாம், நீரை வந்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம எழுதணும். ஒரு நாலு பாயிண்ட் எழுதினாலே போதுமானது. நல்ல பாயிண்டாக யோசித்து எழுதுங்க. அடுத்து நிலைத்த புகழை பெறுவதற்கு குடப்புலவினார் கூறும் வழிகள் யாவை? வானவில்லை ஒப்பிட்டு பெரிய புராணம் கூறும் செய்தி யாது? ஏற்கனவே ரெண்டு மதிப்பெண்களில் படிச்சிருக்கிறோம், அதை கொஞ்சம் விரித்து எழுதுனா போதுமானது. அடுத்து அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். அதாவது பெரிய புராணம் காட்டும் திருநாட்டின் சிறப்புகளை தொகுத்து எழுதுக.
தண்ணீர் கதையினுடைய கருப்பொருளும் சுவையும் குன்றாமல் சுருக்கி எழுதுக. ரெண்டுமே முக்கியமான கேள்வி, பார்த்துக்கொள்ளணும். அடுத்து இதில் மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்கள். ஏறு தழுவுதல் உங்கள் பகுதியில் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அடுத்து ஏறு தழுவுதல் நிகழ்விற்கு இலக்கியங்கள் சுட்டும் வேறு பெயர்களை எழுதுக. பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் இவ்வடியில் கண்ணுக்கினியான் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். திருப்பாவை கூறும் காலை வழிபாட்டு நிகழ்வுகளை எழுதுக. அடுத்து தோழியை எழுப்பும் நிகழ்வினை திருவெம்பாவை எவ்வாறு காட்சிப்படுத்துகிறது? அளவையாகு பெயர்களின் வகைகளை விளக்குக. நான்கு வகைகள் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் சான்றுகள்லாம் எழுதி விளக்கணும், எளிமையானது தான். அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். ஏறுதழுவுதல் தமிழர்களின் அறச்செயல் என்பதை விளக்குக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. பண்பாட்டை பேணி காக்க நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. அடுத்து தாய்மைக்கு வறட்சி இல்லை என்னும் சிறுகதையில் வரும் ஏழைத்தாயின் பாத்திரப்படைப்பை விளக்குக. அடுத்து திருக்குறள் பகுதி பார்க்கலாம்.
அதாவது நிலத்தைப் போல யாரிடம் பொறுமை காக்க வேண்டும்? கனவிலும் கூட இன்னாதது எவருடைய நட்பு? திருக்குறள் கேள்விகள் எல்லாமே எளிமையாக தான் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொளல். இக்குறட்பாவின் நயத்தை எழுதுக, நயங்களை எழுதுக. நயங்கள் என்று சொன்னால் மோனை எதுகை இரண்டத்தான் எழுத முடியும். இந்த குறள்ல அதாவது மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று போல வருவது, எதுகை என்றால் இரண்டாம் எழுத்து ஒன்று போல வருவது. அப்படி எந்தெந்த சொற்கள்லாம் இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்து நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? துணை வினைகளின் பண்புகள் இரண்டினை எழுதுக. மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணு, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. இப்பாடலடிகளில் தொல்காப்பியம் குறிப்பிட்டுள்ள மூன்று அறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு உயிர்களை எழுதுக. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. அடுத்து இந்த கேள்வி முக்கியமான கேள்விதான். ஆனால் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் முடிந்தால் ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது பெண்களுக்கு எப்பொழுதும் கல்வி வேண்டும், குடும்ப விளக்கின் கருத்தை விளக்குக. அடுத்த கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி. கொடு எனும் சொல் முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமையுமாறு தொடர்கள் எழுதுக. அதாவது நான் நூறு ரூபாய் கொடுத்தேன், இது முதல் வினை. நான் அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தேன், இது துணை வினை. இது மாதிரி வரக்கூடிய தொடர்கள் எது வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். அதாவது சங்ககால பெண்பாற் புலவர்களின் பெயர்களை எழுதுக.
மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையாருடைய சாதனைகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நீலாம்பிகை அம்மையாருடைய தமிழ் பணி குறித்து எழுதுக. இந்த இரண்டாவது மூன்றாவது சொல்லியிருக்கக்கூடிய இரண்டு கேள்விகளுமே நெடுவினாவுக்கும் பயன்படும். அதனால் கண்டிப்பாக படிச்சிருங்க. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுக. நூலகம், நூல்கள் ஆகியவை குறித்து அண்ணாவின் வானொலி உரையில் வெளிப்படும் கருத்துக்களை எழுதுக. அடுத்து ஐந்தாவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நடுகல் என்றால் என்ன? இசைத்தூண்கள் யாருடைய காலத்தில் அமைக்கப்பட்டவை? அடுத்து வரக்கூடிய கேள்விகள் எல்லாமே எளிமையான கேள்விகள், படிக்க தேவையில்லை. இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் இடங்களில் வல்லினம் மிகுந்து வருவதை சான்றுடன் எழுதுக. இரண்டு சான்றுகள் மட்டும் எழுதினா போதுமானது. அதாவது படத்தை பார்த்தேன், பாடத்தை படி, இது மாதிரி வரக்கூடிய சொற்கள் அந்த தொடர்களை எழுதினா போதுமானது. அடுத்து ஏற்ற இடங்களில் வல்லினமைகளை இட்டு எழுதுக. படிக்க தேவையில்லை. எங்கெங்கெல்லாம் இக்கு, இச்சு, இத்து, இப்பு தேவைப்படுதோ அந்த இடங்களில் சேர்த்து கொள்ளணும். பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழ்நாட்டு சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. யோகக்கலையும் நாட்டியக்கலை கூறுகளும் தமிழ்நாட்டு சிற்பக்கலையில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து பூக்கும் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பூ கூட்டல் இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் உம். பூ பகுதி இக்கு சந்தி இக் எதிர்கால இடைநிலை உம் வினைமுற்று விகுதி. அவ்வளோதான். அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். முழு உருவச் சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு யாது?
அடுத்து நாயக்கர் கால சிற்பக்கலையின் நுட்பங்கள் யாவை? அடுத்த இரண்டு கேள்விகள் நெடுவினாவுக்கு தேவைப்படும், அதனால சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. குறிஞ்சி நில பகுதி மணப்பதற்கான நிகழ்வுகளை எழுதுக. அடுத்து ராவணகாவியம் கூறும் மருதநில பகுதியின் இயற்கை எழிலை புலவர் குழந்தை எங்ஙனம் சிறப்பித்துள்ளார்? அடுத்து இந்த இரண்டு கேள்வியுமே நமக்கு நெடுவினாவுக்கு தேவைப்படும். நெடுவினாவை பார்க்கலாம். ராவண காவியத்தில் உங்களை ஈர்த்த இயற்கை காட்சிகளை தொகுத்து எழுதுக. அடுத்து திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு குறளை கொடுத்து இதில் அமைந்துள்ள அணியை விளக்குக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண், இதில் அமைந்துள்ள அணி. ஏகதேச உருவ அணி அமைந்துள்ளது. அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத முந்தைய பதிவில் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து உலகிற்கு அச்சாணியாக விளங்குபவர் யார், ஏன்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து நம்ம படிக்க வேண்டியது ஒரு மதிப்பெண் வினாக்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள் பொதுவாக எல்லாவற்றையும் படிக்கணும். அதோடு சேர்த்து உள்ளிருந்து கேட்டாலும் எழுதுறதுக்கு தயாராக இருக்கணும். பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை நம்ம படித்து பார்க்கணும். அடுத்து மனப்பாட பாடல்கள் எல்லா பாடல்களையும் படிக்கணும். மனப்பாட குறட்பாக்களையும் நல்லா படிக்கணும்.
அடுத்து மொழிபெயர்ச்சி. ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி நமக்கு மொழிபெயர்த்து எழுதுறது, அப்புறமா இது மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கொள்ளணும். கலைச்சொல்லாக்கம் தருக, கண்டிப்பாக கேட்கப்படும். அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கொள்ளணும். அடுத்து கடிதம், மிக முக்கியமாக நண்பனுக்கு கடிதமும், அப்புறமா பதிப்பகத்துக்கு நம்முடைய நூலகத்துக்கு நூல்கள் தே வேண்டி விண்ணப்பம் எழுதுறது, இந்த இரண்டு கடிதங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுபோக தொகுப்புரை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள், இலக்கிய மன்ற விழா தொகுப்புரை. அடுத்து மாணவர்களாகிய உங்களுடைய கடமைகள், மாணவர்களாகிய உங்களுடைய பொறுப்புகள், இது மாதிரி ஏதாவது ஒன்று சொந்தமாக எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது ஐந்து மதிப்பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. அஞ்சு பாயிண்ட் எழுதுனா போதுமானது, வேற எதுவும் தேவையில்ல. சொந்தமாக சிந்திச்சு எழுத வேண்டியது. இதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே எழுதக்கூடியது. அடுத்து ஒரு பத்தி கொடுத்து அதிலிருந்து வினாக்கள் கேட்குறாங்க. இதுவும் நம்ம படிக்க தேவையில்லை, அதை பார்த்து படிக்க தெரிஞ்சாலே போதுமானது. படித்து பார்த்து சிந்தித்து பதிலளிக்க தெரிஞ்சால் போதுமானது. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டியது, மனப்பாடம் செய்யக்கூடாது. மனப்பாடம் செய்தால் கண்டிப்பாக அது மறந்து போகும். எப்படி எழுதணும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் போதுமானது. நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் இருக்கின்றன. எப்படி எழுத வேண்டும் என்று தெரியலன்னு சொன்னால் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்து நம்முடைய பதிவு தொடர்பாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.